நீ சமுதாயத்துல போய் ஜக்காத்னா என்னன்னு கேளுங்களேன். ஜக்காத்னா என்ன? நம்ம சமுதாய மக்களுக்கு தெரிஞ்ச ஜக்காத் என்ன தெரியுமா? ரமலான் மாசத்துல 1000 ரூபாய்க்கு சில்லறை வாங்கி வீட்டுல வச்சுக்க வேண்டியது டப்பாவில். இந்த முசாபர்கள்லாம் வருவாங்கல்ல, யாசகம் கேட்கக்கூடியவர்கள், அவங்களுக்கு 2 ரூபா 5 ரூபா என்ன செய்ய ஜக்காத்து கொடுக்குறோம். இது பேர் என்ன ஜக்காத்தா? உங்களை ஜக்காத்னா என்னன்னே சமுதாய மக்கள் தெரியல. ரமலான் மாதம் வந்துருச்சுன்னா என்னமோ அந்த கடையில போய் சில்லறை வாங்கிட்டு வா, பிள்ளைய போட்டு இந்த கடையில போய் சில்லறை வாங்கிட்டு வா, எதுக்கு ஜக்காத்து கொடுக்கணும்ப்பா? நோம்புல நிறைய ஜக்காத்து கொடுக்கணும். இதான் ஜக்காத்தா? முதல்ல ஜக்காத்னா என்னன்னே தெரியாத அளவுக்கு சமுதாயத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அது குறித்து மக்களுக்கு தெளிவும் படுத்துறது இல்லை. ஏராளமான அறிஞர்கள் இருக்கிறாங்க, மார்க்க அறிஞர்கள் இருக்கிறாங்க என்றெல்லாம் சொல்றாங்களே தவிர ஜக்காத்து குறித்து தெளிவு இந்த சமுதாயத்துக்கு சொல்லப்படலை. எவ்வளவு பெரிய கவலைக்குரிய ஒரு விஷயம், சிந்திச்சு பாருங்க. இந்த ஜக்காத்து கொடுக்கலன்னா எவ்வளவு பெரிய தண்டனைகள் இருக்கு, அதையும் மாதிரி எடுத்து சொல்லணுமா இல்லையா? ஜக்காத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமா இல்லையா? அதையும் நம்ம கொடுக்கறது கிடையாது. ஏதோ முசாபருக்கு 5 10 கொடுத்துட்டோம்னு சொன்னா ஜக்காத்து கொடுத்துட்டோம், இது ஜக்காத்தா? நல்லா வளம். ஜக்காத்துக்கும் தர்மத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஜக்காத்துன்னா நம்முடைய வருமானத்திலிருந்து இவ்வளவு எடுத்து வச்சிடணும், கணக்கு பண்ணி 2.5% எடுத்து வச்சிடணும். 100 ரூபாய் சம்பாதிக்கிறோமா, அதுல 2 ரூபா 50 ஜக்காத், அது நம்முடைய பொருளே கிடையாது. மீதி 97 ரூபா 50 பைசா இது நமக்கு ஹலாலாக ஆகணும்னு சொன்னா அந்த 2 ரூபா 50 போனா தான் இது நமக்கு ஹலால், இல்லைன்னா அது ஹராம் தான். நான் 100 ரூபாய் அப்படியே வச்சுக்கிடுவேன் என்கிற நிலையில் இருந்தால் ஜக்காத்து கொடுக்கலன்னா அது நமக்கு சொந்தம் இல்லை, அழுக்கடைஞ்சு போன ஒரு பொருளாதாரம் தான். அப்ப ஜக்காத் என்பது என்ன? முதல்ல கணக்கு பண்ணி எடுத்து வச்சிடணும், இதுதான் ஜக்காத். தர்மம்னா என்ன? அது கணக்கு இல்லாம கொடுக்கிறது. ஒரு 100 ரூபாய் இருக்கு நம்மள்ட்ட, ஒரு பசின்னு வருவான், கஷ்டப்படுறேன்னு வருவான், அவனுக்கு என்ன செய்யலாம்? அதுல 50 ரூபா கூட தூக்கி கொடுத்துடலாம், கணக்கு பண்ணி கொடுக்கறது இல்லை. இது பசின்னு வரும்போது இல்லை, என்கிட்ட 100 ரூபா இருக்கு, 50 ரூபா நீ வச்சுக்க, ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுக்கு என்று கொடுக்குறோம்ல, இது தர்மம். கணக்கு பண்ணாம எவ்வளவு வேணாலும் கொடுக்கறதுக்கு பேரு தர்மம். இவ்வளவுதான் சொல்லி நிர்ணயிச்சு கொடுக்கறது தான் ஜகாத்து. தர்மம் என்பது மட்டும் இருந்தா கொடுக்கலாம், இல்லாட்டி கொடுக்காம இருந்துடலாம். ஜகாத் என்பது கட்டாயம் கொடுத்தே ஆகும். விளங்குதா இல்லையா? இதை முதல்ல புரியணும்ல சமுதாயம். இது குறித்து தெரிய மக்கள் தெரியல. ஜக்காத்னா என்ன, தர்மம்னா என்ன, இதே தெரியாத அளவுக்கு சமுதாயத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாங்கன்னா இப்ப எப்படி நாளைக்கு வந்து மறுமையில வெற்றி அடைய முடியும்? பல விஷயங்கள்ல மார்க்கத்துல முக்கியத்துவப்படுத்துற மாதிரி இந்த ஜக்காத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமா இல்லையா? சிந்திச்சு பாருங்களேன். ஜக்காத் நம்முடைய விளைநிலங்களாக இருக்கட்டும், நம்ம வச்சுக்கிற பொருளாதார பணமாக இருக்கட்டும், நகையாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், தோட்டங்களாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டுமே, எல்லாத்துக்கும் கொடுத்து தான் ஆகும் ஜக்காத் என்பது.